ஜேம்ஸ் கனோட இந்த சூப்பர்மேன் படம் எப்படி இருக்குது? ஏ சூப்பர்மேன் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் தெரியுமா, எத்தனை பேர் வேணாலும் இறக்கு, ஒரே ஆளாக சமாளிப்பாரா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போகாதீங்க. என்னால் வரவும் போகிறவங்களாம் அவரை போட்டு அடிப்பான். அண்ட் நீங்கள் அவரை பார்க்க நினச்சது, ஆனால் ஜேம்ஸ் கன் அவரை காட்ட நினச்சது. அண்ட் இவர் இந்த சூப்பர்மேன் ரோலுக்கு நல்லாவே ஃபிட் ஆகுறாரு. எமோஷனலாக பேசுகிறதா இருக்கட்டும், என்னையடா புரிஞ்சிக்க மாட்டீங்கன்னு உடச்சி கோவப்படுறதா இருக்கட்டும், கெத்து காட்டுற ஏரியா ரொம்ப கம்மி தான், கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிற அப்படி. பட் இதில் வீக்காக காட்டினதுனால அடுத்தடுத்த படங்களில் பவர்ஃபுல்லாக ஆகும்போது ஏ நல்லா டெவலப் ஆயிருக்காருன்ற மாதிரி அடுத்தடுத்த படங்களில் இன்னும் செமையாக ஃபீல் ஆவார். அண்ட் இவருடைய டீம் மெம்பர்ஸில் எனக்கு மிஸ்டர் டெரிஃபிக் கேரக்டர் நல்லாவே இருந்தார். அண்ட் வில்லனா வர லெக்ஸ் லூத்தர் கேரக்டர் பிடிக்கல பிடிக்கல எனக்கு சூப்பர்மேனை சுத்தமாக பிடிக்கல, அவனை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்னு அவர் பண்ணுற வேலைகள் ஸ்டார்டிங்கில் நார்மலாக இருக்கும், பட் பல விஷயங்களை பண்ணுவா அப்படி, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. படம் கொஞ்சம் பிக்கப் ஆக டைம் எடுத்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பர்மேனுக்கு பிரச்சனையை கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கதையோட கனெக்ட் ஆக முடிஞ்சுது. அப்புறம் இந்த டீமாக வர ஆக்ஷன் சீக்வன்ஸ், முக்கியமாக கிளைமேக்ஸ் ஏரியாலாம் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக சூப்பராக இருந்துச்சு. ஓவரால் டிசியூக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக இந்த சூப்பர்மேன் இருக்கிற அப்படி ஜேம்ஸ் கனை நம்பினது வீண் போல காப்பாற்றிட்டார். டிசி ஃபேன்ஸுக்குன்னு மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்குமே இந்த சூப்பர்மேனும் கட்டாயம் செட் ஆகும். அண்ட் உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.